கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, குமரனுக்கு அரோகரா.
Vishwam Visuals நேயர்களுக்கு வணக்கம். நாம் வழிபட நம் மதத்தில் ஏராளமான தெய்வங்கள் இருக்கின்றன. அந்த தெய்வங்கள் நமக்கு குல தெய்வங்களாகவும் இஷ்ட தெய்வங்களாகவும் நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்றன. சில தெய்வங்களின் பெயரை சொன்னாலே நம் மனம் பரவசப்படும். அப்படி நாம் பரவசப்படும் ஒரு தெய்வத்தின் பெயர் முருகன். குன்றமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பார்கள். அந்த குமரன் குடிகொண்டு நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஆறுபடை வீடுகளை பற்றிய தொகுப்பைத்தான் நாம் காண இருக்கிறோம். திருத்தணி குன்று தோராடல் என்பது தனியான் படைவீடு அன்று. விராலிமலை, வள்ளிமலை, மருதமலை, குன்றக்குடி போன்ற மலைத்தலங்கள் அனைத்தும் குன்று தோராடல் என்ற வகையுள் அடங்கும். எனினும் மலைத்தலங்களில் முதன்மை பெற்று விளங்கும் திருத்தணியை குன்றுதோராடல் படைவீடாக சொல்லப்படுகிறது. சென்னைக்கு வடமேற்கே 84 கிலோமீட்டர் தொலைவிலும், அரக்கோணத்திற்கு வடக்கே 13 கிலோமீட்டர் தொலைவிலும் திருத்தணி திருக்கோவில் அமைந்துள்ளது. திருத்தணி தமிழகத்தின் வட எல்லை என்ற சிறப்பையும் பெற்றுள்ளது. இரண்டு போர்கள் தணிந்த மலை. முதல் போர் முருகன் சூரனுடன் நடத்திய போர். இரண்டாம் போர் வள்ளியை களவு முறை திருமணம் செய்ய முற்பட்ட போது வேடர்களுடன் விளையாட்டாக நடத்திய போர். இந்த இரு போர்களுக்கு பிறகு வள்ளியை மணந்து கொண்டு இனிதே அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் தலமே திருத்தணி தலமாகும். செரு என்றால் போர். போர் தணிந்த இடம் செருத்தணி என்று வழங்கிய பின்னர் திருத்தணி என ஆயிற்று என்றும் கூறுவர். அதனால் திருத்தணியில் சூரசம்ஹார திருவிழா நடைபெறுவதில்லை. தேவேந்திரன் முருகப்பெருமானை நீலோர்பலம் எனும் கழுநீர் மலர் கொண்டு பூஜை செய்ததாக ஸ்தலபுராணம் கூறுகிறது. திருத்தணி மலை கழுநீர் செங்கழுநீர் மலர் பூத்து குலுங்கும் மலையாக போற்றப்படுகிறது. இத்தலத்திற்கு காவியங்கிரி என்ற பெயரும் உண்டு. காவி எனப்படும் குவளை மலர் பூத்து குலுங்கும் மலை என்பது பொருளாகும். திருக்கோவில் சிறப்பு. திருத்தணி கோவிலில் கிபி 875 893 காலகட்டத்தில் வாழ்ந்த அபராஜிதவர்மன் எனும் மன்னனின் கல்வெட்டும், கிபி 907 953 காலகட்டத்தில் வாழ்ந்த பராந்தக சோழன் காலத்து கல்வெட்டும் காணப்படுகின்றன.
மலைக்கோவில் கட்டிடக்கலையானது சாளுக்கியர் கால கட்டிடக்கலையை சார்ந்தது. 16 சைவ கோவில்கள், 4 சக்தி திருத்தலங்கள், 6 வைணவ கோவில்கள் மற்றும் ஒரு மடாலயம் என 27 கோவில்கள் இக்கோவிலுடன் இணைந்த உப கோவில்களாகும். திருத்தணி கோயில் மிகவும் பழமையானது. இத்தலம் 600 ஆண்டுகளுக்கு முன்பே புகழ்பெற்று இருக்கிறது. 1000 ஆண்டுகளுக்கு முன்பு பல்லவ சோழ மன்னர்களால் இத்தலம் போற்றப்பட்டுள்ளது. சுமார் 1300 ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த திருநாவுக்கரசர் திருப்புறம்பயம் தவத்து திருத்தாண்டகத்தில் கல்மலி தோங்கும் கழுநீர் குன்றம் என்று திருத்தணியை பற்றி குறிப்பிட்டுள்ளார். வேட்டுவ குலக்குடியாகிய வள்ளியம்மையை தழுவிக்கொண்டதால் சிவந்துள்ள உமது மார்பு பக்தர்களை காத்துருள வேண்டுமென்ற ஆசையினாலும் சிவந்துள்ளது என்று ஆதிசங்கரர் திருத்தணி பெருமையை சுப்பிரமணிய புஜங்கம் பாடல் 11 மொழிகிறார். அருணகிரிநாதர் இத்தலத்தை போற்றி 63 திருப்பாடல்களை பாடியுள்ளார். வடலூர் ராமலிங்க அடிகளார் திருத்தணி முருகப்பெருமானை நினைத்து உருகி அவரையே ஞான குருவாக கொண்டவர். மூலவர் சுப்பிரமணிய சுவாமி, உற்சவர் சண்முகன், அம்பிகைகள் வள்ளி தெய்வானை. தலவிருட்சம் மகுடமரம். தீர்த்தங்கள் இந்திர தீர்த்தம், சரவண பொய்கை, சரஸ்வதி தீர்த்தம், மடச்செட்டி குளம் மற்றும் நல்லாங்குளம். ஆகமம் குமார தந்திரம். புராண பெயர் சிறுதனி. முருகப்பெருமான் ஞானவேல் பெற்றதன் மூலம் ஞானசக்தியும், தெய்வானையை மனம் புரிந்து கிரியாசக்தியும், வள்ளிமலையில் வேடுவ அரசன் நம்பியால் வளர்க்கப்பட்ட வள்ளியை வலிந்து சென்று திருவிளையாடல் புரிந்து திருமணம் செய்து கொண்டதால் இச்சாசக்தியும் பெற்றார். முருகனுக்கு ஞானசக்தி, கிரியாசக்தி மற்றும் இச்சாசக்தி ஆகிய முழுமை குணம் நிறைந்த வள்ளி தெய்வ யானையுடன் காட்சியளிப்பதே திருத்தணியின் சிறப்பாகும். ஒரு தனி மலையின் சிகரத்து உச்சியில் திருக்கோவில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. திருத்தணி மலைக்கு வடக்கே வெண்மை நிறத்துடன் காணப்படும் மலையை பச்சரிசி மலை என்றும், தெற்கே உள்ள கருத்த மலையை பின்னாக்கு மலை என்றும் அழைக்கப்படுகிறது. ஞானசக்திதரன், ஞானசக்திதரன் என்றும் பாலசுப்பிரமணியன் என்றும் போற்றப்படும் திருத்தணி முருகன் தனியே மயில் இல்லாமல் வலக்கையில் சக்தி ஹஸ்தம் எனப்படும் வஜ்ரவேலுடன் இடக்கையை தொடையில் வைத்து காட்சி தருகிறார். இவரிடம் மற்ற கோவில்களில் காணப்படும் வேல் கிடையாது. திருவடித்துகள் எனும் ஸ்ரீபாத ரேணு, திருத்தணி முருகன் மார்பில் ஓர் சிறிய பள்ளம் உள்ளது. தாரகாசுரன் திருமாலின் சக்கரத்தை கவர்ந்தான். தாரகாசுரனை கொன்று சக்கரத்தை மீட்ட முருகன் அதனை திருமாலிடம் கொடுக்கும் வரை தன் மார்பில் அணிந்ததாக கூறுவர். அதன் அடையாளமாக ஏற்பட்ட பள்ளத்தில் அணிவிக்கும் சந்தனம் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. அந்த சந்தனத்தை முருகனின் திருவடி துகள்களாக கருதி பக்தர்கள் அணிவதால் அதனை ஸ்ரீபாத ரேணு என்றும் அழைக்கப்படுகிறது. ஸ்ரீபாதம் என்றால் திருவடி, ரேணு என்றால் துகள் என்று பொருள். உத்ராட்ச விமானத்தில் உற்சவர். முருகப்பெருமான் சன்னதியில் இடப்பக்கத்திலும் வடப்பக்கத்திலும் தெய்வானையும் வள்ளியும் தனித்தனி சன்னதியில் எழுந்தருளியுள்ளனர். தெய்வானை கரத்தில் நீலோத்பல மலரும், வள்ளியின் கரத்தில் தாமரை மலரும் உள்ளது. 1,00,000 ருத்ராட்சங்களால் ஆன ருத்ராட்ச மண்டபத்தில் திருத்தணி உற்சவர் தன் இரு தேவியருடன் காட்சி தருகிறார். தணிகை புராணம். துன்பத்தை கவலையை தணிக்கும் மலை திருத்தணி எனும் தணிகை மலை. அதை வெகு தூரத்தில் இருந்து கண்டாலும், யாரொருவர் திருத்தணியின் பெயரை கேட்டாலும் சொன்னாலும் நினைத்தாலும் அதன் திசை நோக்கி தொழுதாலும் அவர்கள் பல பிறவிகளில் செய்துள்ள வினைகளெல்லாம் நீங்குவதோடு அவர்களுக்கு மட்டற்ற இன்பம் உண்டாகும் என தணிகை புராணம் கூறுகிறது. தணிகை புராணம் எனும் தல வரலாற்று காவியம் 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கச்சியப்ப முனிவரால் இயற்றப்பட்டது. திருக்கோவிலின் திருவிழாக்கள். ஆங்கில புத்தாண்டு அன்று படிப்பூஜை, தைப்பூசம், மாசி பிரம்மோற்சவம், தவண உற்சவம், மகா சிவராத்திரி அன்று 1008 சங்காபிஷேகம், சித்திரை பிரம்மோற்சவம், 1008 பால்குட திருவிழா, வசந்த உற்சவம், ஆடி கிருத்திகை, ஆடி பூரம், நவராத்திரி உற்சவம், கந்தசஷ்டி லட்சார்ச்சனை, கார்த்திகை தீபத் திருவிழா, திருப்புகழ் திருப்படி திருவிழா ஆகியவை திருக்கோவிலின் முக்கிய திருவிழாக்கள். இது தவிர மாசி மாதத்தில் தெய்வானை திருக்கல்யாணமும் சித்திரை மாதத்தில் வள்ளி திருக்கல்யாணமும் தனித்தனியே சிறப்பாக நடைபெறுகிறது. திருத்தணி சுப்பிரமணியரை தரிசிப்போம். வாழ்வில் எல்லா வளங்களும் பெறுவோம்.